குழந்தைங்க எல்லாருமே அவல் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா வெறும் 15 நிமிஷத்தில் டக்குன்னு செய்யக்கூடிய அவல் கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல 1.5 கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதில் ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ நம்ம தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா பிழிஞ்சு வேற ஒரு பவுலில் சேர்த்து விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட அவல் கொழுக்கட்டை பிசு பிசுன்னு ஆயிரும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு கூடவே 1 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை, 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய், ஹாஃப் ஸ்பூன் ஏலக்காய் தூள், பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் நெய் சேர்த்து விட்டுடலாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இது கூடவே ஒரு டிப்ஸும் ஷேர் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா அரிசி மாவு கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தால் கரெக்டாயிரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கையால் கொலக்கட்டை பிடிச்சி வச்சுட்டு இட்லி கொப்பரையில் தான் இன்றைக்கி வேக வச்சு எடுக்க போகிறேன். தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறமா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆவி பறக்க 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. சூடுலாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்க எக்ஸ்ட்ராவே 2 கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப சாஃப்டாக அண்ட் டேஸ்டியாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. நாளைக்கு பார்க்கலாங்க. பாய்.